பொன்னி, வீடெல்லாம் பிடிச்சிருக்கா? சுத்தி பாத்தியா? நம்ம ரூம் பாத்தியா? நம்ம ரூம்ல பால்கனி எல்லாம் இருக்குது. உனக்கு பால்கனினா ரொம்ப பிடிக்கும்ல? உங்க வீட்டு பால்கனில தானே என்ன சைட் அடிப்ப?
ஆமா, பெற பால்கனின்னு ஒண்ணு எதுக்கு இருக்கான்? சைட் அடிக்கிறதானே. பரவாயில்லையே, அதெல்லாம் நோட் பண்ணி தான் வச்சிருக்கீங்க. வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தான். ரொம்ப அழகா இருக்கு. வீடு மாதிரியே இருக்கு, அரண்மனை மாதிரி இருக்கு. பிள்ளைங்க எல்லாம் நல்லா விளையாடுறதுக்கு விலாசமா இருக்கு. ஹாலே என்ன பெருசு. மேல 3 ரூமு, கீழே 3 ரூமு. மேல இருந்து கீழே கூப்பிட்டா கூட சத்தமே கேட்காது போல இருக்கு. ரொம்ப பிடிச்சிருக்கு தான்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு பொன்னி. இந்த வீடு நமக்கு நிறைய சந்தோஷமான நினைவுகளை கொடுக்க போகுது. அதுக்குன்னு அந்த வீடு நான் குறை சொல்லல. அந்த வீடுதான் எங்களுக்கு ஒண்ணு இல்லைன்னு இருக்க போகுது, அடைக்கலம் கொடுத்த வீடு. அந்த வீட என்னைக்கு நாங்க மறக்க மாட்டோம். இருந்தாலும் இனி இந்த வீட்டுலதான் நம்ம வாழ்க்கை ஆரம்பிக்க போகுது. இது ஒரு புதுவித அனுபவமா இருக்கு பொன்னி. இந்த வீட்டுல நம்மளோட காதல் இன்னும் புதுசா வளர போகுது. இந்த வீட்டுலதான் இன்னும் 3-4 குழந்தைகளை பெத்து அங்கிட்டும் இங்கிட்டும் விளையாட ஓட போகுது.
ஆமாங்க, இனிமே நமக்கு இங்க ஒரு புது புது அனுபவமா தான் இருக்க போகுது. நீங்க சொன்ன மாதிரி காதுக்கு பஞ்சமே இருக்காது போல. ரொம்ப பிடிச்சிருக்குங்க. வீடுனா நல்ல விலாசமா காத்தோட்டமா வெளிச்சமா இருக்கணும். அப்பதான் அந்த வீடுக்குள்ளேயே ஒரு நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கும். இங்க அதே மாதிரி இருக்குங்க.
பொன்னி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது சின்ன வயசு ஞாபகம் தான் வருது. சின்ன வயசுல இப்படிதானே எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருந்து அங்க ஓடுறது இங்க ஓடுறது விளையாடுறதுமா இருந்துச்சு. ஞாபகம் இருக்கா? அப்போ முத முத பெரிய வீடா கட்டி இருந்தாரு. அப்ப பால் கைப்பெல்லாம் வச்சிருந்தோம். எல்லாரும் அங்கங்கயும் நம்ம விளையாடி ஓடிட்டு அடிக்கிட்டு இருந்தோம். ஒண்ணு கூட தள்ளி விட்டுட்டேன், கையெல்லாம் உறைஞ்சிட்டு நான் அழுதுட்டு இருந்தேன் இல்ல. அதாண்டி ஞாபகம் இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க வீட்டு ஆளுக, எங்க வீட்டு ஆளுக, அண்ணி வீட்டுல உள்ளவங்க, பூமாரி வீட்டுல உள்ளவங்க எல்லாரும் இருக்கும்போது பார்க்கவே ரொம்ப நிறைவா சந்தோஷமா இருக்கு. சொந்த பந்தம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் ஒரு விசேஷம்னா முன்ன குட்டி சொந்த பந்தம் வந்து நின்னாதான் அது ஒரு அழகு அந்த ஃபங்க்ஷனுக்கே. என்ன
ஆமாங்க, கண்டிப்பா. என்னதான் நம்ம சொந்த பந்தம் வேண்டாம் வேண்டாம்னு ஒதுக்குனாலும் ஒரு விசேஷம்னு வரும்போதுதான் ஐயோ அவங்க இல்லையே இவங்க இல்லையே, அவங்க வந்தா நல்லா இருந்திருக்குமே, அன்னைக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தாங்களே எப்படி களை கட்டுச்சு, அவங்க இருந்தா இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். சொந்த பந்தத்தை வேண்டாம்னு தள்ளிடக்கூடாது, வேணும்னு ரொம்ப பக்கத்துலயும் வச்சுக்கிடக்கூடாது. அவங்க வீட்டுல ஒரு விசேஷம்னா நம்ம போய்க்கிடணும், நம்ம வீட்டுல ஒரு விசேஷம்னா அவங்கள கூப்பிட்டுக்கிடணும். என்ன சொல்லுது? அப்பதான் சுச்சமும் நட்பும் எப்பவும் நிலையா இருக்கும்.
பொன்னி, இன்னும் என்ன நினைச்சா ஒண்ணும் நீ என்ன ஏமாத்த முடியாது. இந்த வீட்டுல அடுத்து நடக்கிற மொத ஃபங்க்ஷன் உன்னோட வளகாப்பா தான் இருக்கணும். ஏன்னா நான் சொல்லுது மொத என்னன்னா அண்ணன் குழந்தை பெத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் என்ன சரின்ட்டேன். அப்புறம் சொன்னேன், என் வீட்டாளு யாருமே என்கிட்ட பேச மாட்டுக்காக, எனக்கு நாளைக்கு பிரசவம் பார்க்க எங்க அம்மா வேணாமா அப்படின்னு. சரி ஓகேன்ட்டேன். இன்னும் நான் விட போறது இல்ல. ஏன்னா எல்லாருமே ஒண்ணு சேர்ந்தாச்சு, அண்ணனுக்கும் குழந்தை பிறந்தாச்சு.
நல்ல உஷாரா தான் இருக்கியே. இன்னும் நான் மாட்டேன்னு சொல்ல போறதில்ல தான். நீங்க சொன்ன மாதிரி அத்தானுக்கும் குழந்தை பிறந்துருச்சு. எங்க அம்மா அப்பாவும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நானே எதிர்பார்த்துட்டு இருக்கேன் இன்னும் நம்ம குட்டி பாப்பா எப்ப இந்த வீட்டுக்கு வரப்போகுதுன்ட்டு.
அட இங்க பாருடா, காத்துட்டு இருக்காளாம்ல. கவலைப்படாத, ரொம்ப நாள் காக்க வைக்க மாட்டேன். வீட்டுக்கு பால் காய்ச்சறோம் வாங்கினேன்னா இங்க என்ன தனி ரொமான்ஸ் போயிட்டு இருக்கு. அதுவும் நடு ஆள்ல நின்னுட்டு யாரையும் காங்கல. அதானே ஆளு இல்லைன்னு சொன்னோன்னா ரொமான்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது. டேய் சரவணா, அடேய்.
வாங்கண்ணே வாங்க. நல்லா இருக்கீங்களா? என்ன அக்காவெல்லாம் கூட்டிட்டு வரல? அக்கா பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு வர வேண்டியதானே?
இல்லம்மா, அவ லீவுனால அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா. 2 நாளைக்கு முன்னாடியே போயிட்டா. அதான் நான் வந்தேன். டேய், அன்னைக்கு கூட வீடு பார்க்க சின்னதா இருந்த மாதிரி இருந்து என்ன நல்ல பெரிய வீடா தான் இருக்குது. போதும், உங்க குடும்பத்துக்கு தாராளம். என்னம்மா வீடெல்லாம் பிடிச்சிருக்கா?
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குனே. வீடு ரொம்ப பெருசா மனசுக்கு நிறைவா இருக்கு. அந்த வீடு மாதிரி அந்த வீடு இந்த மாதிரிதான் சின்னதா இருந்தாலும் எல்லாரும் சந்தோஷமா இருந்தோம். இந்த ஒரு சண்டை இல்லாம ஒற்றுமையா. அதே மாதிரி இந்த வீட்லயும் இருக்கணும்னு ஆசைப்படுறோம்.
சரிண்ணே வா, சாப்பிட்டுட்டு வீடெல்லாம் சுத்தி பார்ப்போம். வானே வா, இன்னைக்கு இங்கதான் நீ இருக்க. என்ன உடனே வீட்டுக்கு போகணும் கிளம்பிடாத, அதான் அண்ணி இல்ல. சரிடா போகலாம். என்னடா நடு வீட்டுல நின்று ரொமான்ஸ் பண்றீங்க, யாரும் பார்த்தா என்ன நினைப்பாங்க. குமாரி, வீடு ரொம்ப நல்லா இருக்குல்ல? என்ன வீட்டுக்குள்ளேயே நல்லா சில்லுன்னு காத்தோட்டமா நல்லா இருக்குது. வெளியே அப்படிதான் ஏசி எல்லாம் போடணும்னு அவசியமே இல்ல. சூப்பரா இருக்கு பத்தியா? நல்ல ஸ்பேஸ், நிறைய ஸ்பேஸ் இருக்கு. ஜாலியா பிள்ளைங்களுக்கெல்லாம் விளையாடலாம், ஓடலாம், சைக்கிள் ஓட்டலாம்.
ஆமா விக்ரம், வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க அப்பா முன்னாடி ஒரு வீடு வாங்கியிருந்தார்ல முத முத, அந்த வீடு இந்த மாதிரிதான் நல்ல விலாசமா பெருசா இருக்கும் ஒவ்வொரு ரூமும். ஆனா அந்த வீடு கொஞ்சம் மாடனா இருக்கும். இந்த வீடு கொஞ்சம் பழமையான வீடு மாதிரி தெரியுது. ஆனா சூப்பரா இருக்கு. மித்ருமா, மித்ரு குட்டி என்ன அமைதியா இருக்காங்க? நல்ல பிள்ளையாட்ட அமைதியா இருக்கியே. அன்னைக்கு சத்திட்ட வரமாட்டேன்னு என்ன அழகா பேர் வைக்கும் போது தெரியுமாங்க? இப்ப பாருங்க, அவ்வாட்டு அமைதியா இருக்கா. பிள்ளைங்கன்னா இப்படிதான் அமைதியா சைலண்டா இருந்தா எந்த இதுவும் இல்ல. குட்டிமா இருக்கா பாருங்களேன், பட்டு பாவாடை, ரெண்டு குச்சி குடும்பி, அதுல ஒரு பூ வேற. ஏய் பாப்பா,
ஏய் சும்மா இருக்கே என்ன, எதையாவது சொல்லி அழ வச்சிடாத. அது மட்டும் கியூட்டா இருக்குல்ல. பரவாயில்ல, ஆனா நல்ல சமத்து குழந்தைதான். சில குழந்தைங்க யார்ட்டையுமே போகாது. இது என்ன அன்னைக்கு ஒரு நாள் தானே பார்த்தா உடனே வீட்டு வந்துட்ட பத்தியா? ரொம்ப ஸ்மார்ட் கேர்ள். ஏய் வினிது எங்க? வினிதுவும் பாத்துக்க. அது இல்லாம பாவம் அண்ணி வேற வீட்டுல இருக்காங்க. அண்ணே வரமாட்டானோன்னு நினைச்சேன், நல்ல வேலை கூப்பிட்ட மதிப்புக்கு வந்துட்டான். பாவம் அண்ணே நல்லவன் தான். என்ன பண்ண, அவங்கதான் அப்படி இருக்காங்க. ஏன் யாரையும் புரிஞ்சு விட மாட்டேங்காங்கன்னு தெரியல. எனக்கு இப்படியே இருந்துட்டா போதுமா, ஆளுங்க வேணும்னு நினைக்க வேண்டாமா? அடுத்த வீடா? ஏன் தான் இப்படி இருக்காங்களோ தெரியல.
இல்லைங்க, வினிது அத்தைட்ட இருக்கிறா. நான் என்கிட்ட தானே எப்பவும் டைம் ஸ்பெண்ட் பண்றா. அதான் அத்தைட்ட இருக்கட்டும்னு வந்துட்டேன். அத்தான் பாவம் தான். அத்தாவை நினைச்சா என்ன பண்ண, ஏன் அந்த அக்கா இப்படி இருக்காங்களோ. நானும் எவ்வளவோ பேச ட்ரை பண்ணேன். ஆனா முகத்துல அடிச்சாப்புல எதையாவது ஒண்ணு சொல்லிடுறாங்க. மனசு கஷ்டமா போகுதா. அதான் அவங்கள்ட்ட ரொம்ப பேச்சு கொடுக்க மாட்டேன். அக்கா சாப்பிட்றீங்களா, சாப்பாடு கொண்டு வரட்டுமா, காஃபி குடிக்கிறீங்களா மட்டும் கேட்பேன். கொண்டுட்டு வான்னு சொல்லுவாங்க. மாறுவாங்க. மாறாது யாருதான் இருக்காங்க சொல்லுங்க. என்னையே எடுத்துக்கோங்களேன், உங்கள்ட்ட டைவர்ஸ் கேட்ட ஆளு தானே நானு. இப்போ உங்க கூட இருந்த குடும்பம் கழிக்கல. அதே மாதிரி எல்லாம் மாறுங்க. எல்லாம் கொஞ்சம் பொறுத்து இருந்தா போதும், எல்லாமே மாறும். மாறாதது என்ன இருக்கு?
ஏய் ஆமால, என் டைவர்ஸ் கேட்ட இல்ல? இந்த உலகத்திலே ரிசப்ஷன் அன்னைக்கு டைவர்ஸ் கேட்ட மொத ஆளும் கடைசி ஆளும் நீ வந்து இருப்ப. இப்போ ஒன்னும் ரொம்ப போகல, மரியா டைவர்ஸ் அப்ளை பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேட்டதுல என் பொண்டாட்டி.
விக்ரம், சும்மா அப்படியே சொல்லிட்டு இருக்காதீங்க. அப்ப ஏதோ உங்க புரிஞ்சுக்காம சொல்லிட்டேன், ஏதோ கோபத்துல கூட. இப்பவுமே அப்படி சொல்ல மாட்டேன். சும்மா அப்படி சொல்லிட்டு இருக்காதீங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. இனி நீங்களே டைவர்ஸ் கொடுக்கீங்கன்னு சொன்னா கூட நான் விட மாட்டேன். உங்க கூட 100 ஜென்மம் சந்தோஷமா வாழணும்.
பூமாரி, என் லைஃப்ல இப்படி ஒரு டர்னிங் பாயிண்ட் வரும்னு சத்தியமா நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. என் லைஃப்ல நீ மட்டும் வரல, என் லைஃபே முடிஞ்சிருக்கும். கடைசி வர பேச்சுலராவே.
சரி சரி, ரொம்ப எல்லாம் புகழாதீங்க, குளிர் தாங்க முடியல. விக்ரம், என் லைஃப்ல நீங்க கிடைச்சது எனக்கு பெரிய கிஃப்ட். உங்க லைஃப்ல நான் கிடைச்சது உங்களுக்கு பெரிய கிஃப்ட். அததான் சொல்ல வரீங்க. சரிங்க. அவங்க அவங்க வாழ்க்கைய பெரிய கிஃப்டா நினைச்சு வாழ ஆரம்பிச்சாலே போதும், வாழ்க்கை ரொம்ப சூப்பரா போகும். சரிங்க, சாப்பிட போலாம் வாங்க. என்னங்க அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? வீடு ரொம்ப அழகா இருக்குங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு.
இல்ல, என் பொண்டாட்டி இப்ப வர வர ரொம்ப அழகா இருக்கல, அதான் பாத்துட்டே இருக்கேன் ஆச்சரியப்பட்டு. வீடு ரொம்ப அழகா இருக்குல்ல, உன்ன மாதிரி இந்த வீடு ரொம்ப அழகா இருக்கு துளசி.
போதும் போதும், ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க. இப்படிதான் மித்ரா குட்டி பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஐஸ் வச்சீங்க.
ஏய், நான் பேசுறது உனக்கு ஐஸ் வைக்க மாதிரியே தெரியுது. ஐஸ் இல்ல துளசி, உண்மையாதான் சொல்றேன். இந்த சாரி உனக்கு இன்னும் ஹைலைட்டா காமிக்குது. ரொம்ப அழகா இருக்க முன்ன விட. ஆமா, நம்ம பொண்ணுங்க.
ஆமா, எதையோ சாதிக்கதான் நீங்க ஐஸ் வைக்கிறீங்க. எனக்கு தெரியாத உங்களை பத்தி. மித்ரா குட்டிய பூ மாதிரி எடுத்துட்டு போனா.
நான் உனக்கு இப்ப என்ன பேசணும் அப்படின்னு தான் தோணும். பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். ஏய், அப்புறம் சொல்ல நினைச்சேன், கிச்சன் ஃபுல்லா மாடலர் கிச்சன் தான் அப்பா போடணும்னு சொல்லியிருக்கேன் நான் ஸ்பெஷலா. அப்பா வேண்டாம்னு சொன்னாரு. இல்லப்பா, இவ்வளவு பெரிய வீட்டுக்கு அந்த கிச்சன் போட்டா இன்னும் நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு அப்படின்னு சொன்னேன். அப்பா ஓகே சொல்லிட்டாரு. நீ 2 நாள்ல கிச்சன் ஒர்க்லாம் முடிஞ்சிடும். உங்க அப்பா கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன கேட்டது, நம்ம வீட்டுல மாடலர் கிச்சன் போடுங்க அப்படின்னு சொன்னாரு. அப்ப என்னவோ நான் அவரை புரிஞ்சுக்காம வேண்டாம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் கோவப்பட்டுட்டேன். என் பொண்டாட்டி ஆச்சு நிறைவேற்ற வேண்டாமா, அதனாலதான் சூப்பரா ஃபுல்லா மாடல் கிச்சன். சரியா, உனக்கு பிடிச்ச பிங்க் கலர்ல.
அப்படியா? மாடுலர் கிச்சனா? நானே உங்கள்கிட்ட சொல்லணும் தாங்க நினைச்சேன். அப்புறம் எதுக்கு சொல்லுவானே, பிறகு சண்டைக்கு வருவீங்க. ஏற்கனவே எங்க அப்பா கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லி எங்க அப்பாட்ட கோவப்பட்டுட்டீங்க. அதான் வேண்டாம் நமக்கு எதுக்குப்பா வாயை மூட்டு இருப்பண்டா சாமி அப்படின்னு இருந்தேன். ஆனா நான் நெட்ல நிறைய டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேங்க. நான் உங்களுக்கு 2 3 மாடல் அனுப்பியிருக்கேன், அதை பாருங்க சரியா? எந்த மாடல் பிடிச்சிருக்கோ அதை சொல்லுங்க. அண்ணி வீடு சூப்பரா இருக்கு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல பெரிய வீடா இருக்கு. ஒவ்வொரு ரூமுமே 2 ரூம் ஆகலாம், அந்த மாதிரி பெரிய பெரிய ரூமு. ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ணி. காத்தோட்டமும் இயற்கையா நல்லா இருக்குது.
மாப்பிள, இந்த வீட்டுக்கு fridge, washing machine, dining table, bureau, கட்டில் எல்லாமே நான் ஆர்டர் கொடுத்துட்டேன். எல்லாம் சாயங்காலம் 5 மணிக்கு வந்துரும். கூட 2 பேர் கூட பாருங்க, இறக்கி என்ன இந்த ரூம் வச்சு தந்துட்டு போயிருவாங்க.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம் தான். எதுக்கு 2 நாள் ஆகுது, அதுக்கப்புறம் நாங்க கடையில போய் பாத்துட்டு தான் இருக்கிறோம். வேண்டாம் தான், அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிருங்க. எதுக்கு வீணா உங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பானே.
இருக்கட்டும் தம்பி, நாங்க என் பிள்ளைக்கு எந்த செய்முறையும் செய்யல இல்ல, அதான் அவருக்கு வாங்கி கொடுக்கணும்னு ஆசை. நேற்றே சொல்லிட்டாரு, இல்ல நம்ம பார்த்து ஆர்டர் கொடுத்துடணும் அப்படின்னு. எல்லாமே நாங்க கடையில போய் பார்த்து நல்ல தேக்கு மர கட்டில், தேக்கு மர பீரோ, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லாம் கம்பெனி ஐட்டமா சொல்லியிருக்கோம். ஏசி 4 ரூமுக்கும் போடுற மாதிரி சொல்லியிருக்கோம். என் பிள்ளைக்கு நகை நட்டும் நாளைக்கு கொண்டு தந்துருவோம். என் பிள்ளைய ஒண்ணு இல்லாம அனுப்புனது ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் பொண்ணு கல்யாணத்துக்கிட்ட இருந்து பார்க்க முடியாட்டாலும் வீடு இவ்வளவு பெரிய வீட்டுல வாழ போறேன்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இல்ல நீ, நான் ஏற்கனவே பார்த்துதான் வச்சிருந்தேன். சரி இந்த வேலையெல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் போய் ஆர்டர் கொடுக்கலாம் அப்படின்னு தான் நினைச்சிருந்தோம். எதுக்கு நீ வேண்டாம், உங்க வீட்டுல கல்யாண செலவுகள்லாம் இருக்கு, அதுல இது வேற, நம்ம பிள்ளை தானே செய்யணும்னு என்ன இருக்கு?
இல்லைங்க தம்பி, நமக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தா அதுக்கு கல்யாணம் பண்ணி என்னென்ன சீர்வரிசை செய்யணும்னு அவருக்கும் நிறைய ஆசை இருந்துச்சு. என்ன பண்ண, நம்ம நினைச்ச ஒண்ணு நடந்தது ஒண்ணுதான் ஆயிடுச்சு. ஆனா கொடுக்க முடியல, கொடுக்கலே தவிர அவர் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு அடிக்கடி என்ன பேசுவாரு, நம்ம பொண்ணுக்கு அப்படி பார்த்து வச்சிருந்தோமே இப்படி பார்த்து வச்சிருந்தோமே. இப்போ எதுவும் வீணாகல, அவர் ஆசையை அன்னைக்கு செய்யறது இன்னைக்கு செஞ்சிருக்காரு, அவ்வளவுதான். முருகேசா சும்மா இல்லையா, அவங்க ஆசைப்படுதாங்க, அவங்க மகளுக்கு கொடுக்கதான் ஆசைப்படுதாங்க, கொடுத்துருக்காங்க, அது ஏன் வேண்டாம்னு சொல்லுத? அடுத்தவரா அண்ணி அண்ணே ரெண்டு பேரும் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மனசுக்குள்ள ஒரு குத்தலாவே இருந்துச்சு, நம்ம அண்ணனை பார்க்க முடியலையே, பேச முடியலையே, நம்ம அண்ணன் கடைசி வரை நம்ம கூட சேராமே போயிருவானா, இப்படியே இந்த குடும்பம் இருந்துருமா, நம்ம காலத்துக்கு அப்புறம் நம்ம பிள்ளைகளுக்கு யார் இருக்காங்க அப்படிலாம் நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். ஆனா அந்த கடவுளே பாருங்க, நம்ம எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ணே நீ எப்பவும் நம்ம வீட்டுக்கு வரணும், பழைய மாதிரி நம்ம இருந்துக்கணும், ஒண்ணுக்குள்ள ஒன்னா. என்னண்ணே?
கண்டிப்பா தங்கச்சி, கண்டிப்பா. ஏதோ ஆரம்ப காலத்துல புத்தி பேதலிச்சு போய் என்னெல்லாம நான் நடந்துக்கிட்டேன். என் மச்சனே இல்லாட்டாலும் இந்த குடும்பத்தை பாத்துக்கிட்டது என்னோட பொறுப்பு. ஆனா நான் எதையுமே கண்டுக்கிடல. என் குடும்பம் தான் எனக்குன்ட்டு இருந்துட்டேன் தலகணத்துல. அப்படிலாம் இருக்கக்கூடாது, தப்பு பண்ணிட்டேமா, மன்னிச்சிருமா, மன்னிச்சிரு. இனி உனக்கு நல்ல அண்ணன் நான் எப்பவுமே இருப்பேமா. நம்ம பிள்ளைய எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா சந்தோஷமா இருக்கணும். அதான் அந்த கடவுள்கிட்ட எப்பவுமே நான் கேட்டுக்கிட்டது.
ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன எல்லாரும் ஃபேமிலியா வந்திருக்கோம்னு பாக்கீங்களா? உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதுக்காக தான். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன நீங்களே கெஸ் பண்ணுங்க பாக்கலாம். என்ன கெஸ் பண்ணிட்டீங்களா? கண்டிப்பா கெஸ் பண்ணிருப்பீங்க. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி என்னோட முடியுது. இந்த ஸ்டோரி எப்பவும் முடிச்சுட்டு நியூ ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சேன். நீங்க இன்னும் இந்த ஸ்டோரியை கொண்டு போங்கன்னு சொன்னதுனால ஸ்டோரியை வேற விதமா சேஞ்ச் பண்ணி கொண்டுட்டு போனோம். இந்த ஸ்டோரி என்னோட முடிஞ்சு எல்லாருமே லைஃப்ல செட்டில் ஆயிட்டாங்க.
அதனால இந்த ஸ்டோரியை முடிச்சுக்கலாம்னு நினைச்சிருக்கோம். நாளையில இருந்து வேற ஸ்டோரிக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கும் உங்களோட சப்போர்ட் கண்டிப்பா எங்களுக்கு கொடுக்கணும்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே இந்த ஸ்டோரி முடிக்கலாம் தான் இருந்தோம். நீங்க தான் என்ன கொண்டுட்டு போங்கன்னு சொன்னனால அப்படியே என்னோட ஸ்டோரியை மாத்தி கொண்டு போயாச்சு. இன்னும் ஸ்டோரி மாத்தினா நல்லா இருக்காதுங்க. இந்த சந்தோஷம் இனி தொடரட்டும். அதனால இப்பவே ஸ்டோரியை முடிச்சிடலாம் அப்படின்னு இருக்கோம். நாளை இருந்து வேற ஸ்டோரி வருங்க. கண்டிப்பா நீங்க அதை பார்க்கணும், அதுக்கும் சப்போர்ட் பண்ணணும்னு உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க எல்லா கப்புள்ஸுக்கும் உங்களோட ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. சந்தோஷமா இருக்குங்க. அதை இந்த ஸ்டோரி முடிய போகுதுன்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்குது. பவித்ரா பாண்டி அவங்கள ஆட் பண்ணலான்னு பார்த்தேன். இங்க ஸ்பேஸ் இல்ல. இன்னும் ஆட் பண்ணிட்டே இருந்தான்னா இருக்கிற கேரக்டரும் தெரிய மாட்டாங்க. அதான் அவங்கள வைக்கல. மத்தபடி பவித்ரா கேரக்டர் வந்து ரியல் ஸ்டோரிங்க. எங்க ரிலேட்டிவ் ஒருத்தவங்களுக்கு ரியலா நடந்த ஸ்டோரி தான் அதுல ஆட் பண்ணியிருந்தேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களாலதான் இந்த ஸ்டோரியை நாங்க இவ்வளவு நாள் கொண்டு போக முடிஞ்சது. ரொம்ப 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 நன்றி உங்களுக்கு.
அடுத்த கதைக்கும் இதே மாதிரி உங்க ஆதரவு கொடுப்பீங்கன்னு எதிர்பார்க்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஸ்டோரியும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு ஃபேமிலி சப்ஜெக்டா. அது மட்டும் இல்ல, ஃபர்ஸ்ட் வந்து டவுன் ஏரியா காமிக்கிற மாதிரி, செகண்ட் ஹாஃப்ல வந்து வில்லேஜ் காமிக்கிற மாதிரி, வில்லேஜ் ஃபன் எல்லாமே இருக்குங்க. நீங்க எதிர்பார்க்கறது எக்ஸ்ட்ரா ஏதாவது ஆட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா கமெண்ட்ல சொல்லுங்க.
ஐயோ, நான் சொல்ல இருந்தது எல்லாருமே சொல்லிட்டாங்க. நான் என்ன சொல்றதுக்குங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு தான் thanks பண்ணணும். நெக்ஸ்ட் ஸ்டோரிக்கும் இதே மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
எங்க வீட்டு ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்ட எல்லாருக்குமே நன்றிங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் வர்ற அடுத்தடுத்த ஃபங்க்ஷன்லயும் நீங்க இருக்கணும்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. Thanks.
ரொம்ப நன்றி.
நன்றி.